இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியே என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இரண்டு பதிவுகளாக அஷ்டாங்க யோகத்தை பற்றி கொஞ்சம் திருமூல நாயனார் சொல்லியிருக்கிற அவருடைய திருமந்திரத்தில் திருமூலர் சொன்ன சில கருத்துக்களை Rediyapati Swamigal சொன்ன அந்த பராபர கண்ணியில் உள்ள சில கருத்துக்களோட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த அஷ்டாங்க யோகத்தை பற்றி Rediyapati Swamigal சொல்கிறார். யோக கலைகள் பற்றி சில யோகங்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அஷ்டாங்க யோகம் அறிந்த தபோதனர்கள் நிஷ்டானுபூதியிலே நிலைத்தார் பராபரமே. அடயோகம் என்றும் அறிந்த சிவயோகியர்கள் திடயோகமாக ஜெயித்தார் பராபரமே. ராஜாங்க யோக நிலை நன்னெறியால் கண்டவர்கள் பேசா மௌன நிலை பெற்றார் பராபரமே. அம்பிகா யோகம் என்றும் மறைந்த மறை சாத்திரங்கள் வம்பரு கெட்டும் வழியோ பராபரமே. நேச நிர்விகற்ப நிஷ்டையது பூண்டவர்கள் பாசங்கடந்த பரங்கான் பராபரமே. அப்படி நிறைய சொல்லிகிட்டே போகிறார். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதில் குறிப்பிட்ட அந்த அஷ்டாங்க யோகம் இதில் ஒரு திருமூல நாயனார் மிக விளக்கமாக சொல்லிட்டு போகிறதுனால பல பாடல்களால் ஒரு தலைப்பை விளக்கிறார். அது மாதிரி அந்த அஷ்டாங்க யோகம்னா என்ன, அதை என்ன பண்ணணும், எப்படி பண்ணால் நாம் அஷ்டாங்க யோகம் பண்ணலாம் அப்படின்னு தெள்ள தெளிவாக திருமூலர் சொல்லி கொடுக்குறார். அந்த தலைப்பில் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். தியானம் அப்படின்ற தலைப்பில் புருவ நடுவில் பார்வை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம சுவாமிகள் ஒரு பாடலில் சொல்லியிருக்கார். நாவி நுனி மேல் வைத்து நாசி நுனியால் பார்க்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் சொன்ன கருத்தை சுவாமிகள் அருட்பாடல்களில் சொல்லியிருக்கார். அதாவது திருமந்திரம் அப்படின்றது எவ்வளவு, அது வந்து மந்திர நூல், அதனால தான் அது பேரே திருமந்திரம். அப்பேற்பட்ட திருமந்திர கருத்துக்கள் அருட்பாடல்கள் படித்தவங்களுக்கு, பழகிறவங்களுக்கு, கேட்குறவங்களுக்கு இந்த திருமந்திரத்தையும் படித்த பலன் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் அதில் யார் யார் சொன்ன கருத்துக்கள் இருக்குது, எந்த பல நூல்களோட பிழிவு அது அப்படின்னு நான் பல தடவை சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். வேதங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்கள், ஆகமங்கள் சொல்லக்கூடிய முக்கியமான கருத்துக்கள், சாத்திர நூல்கள் பதினான்கு சாத்திரங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களோட ஷார்ட் ஃபார்ம் முக்கியமான கருத்துக்கள். நம்ம நிறைய ஒரு பக்கம் முழுசும் படித்தாலும் சில இடங்களில் சில கருத்து வரும்பொழுது அண்டர்லைன் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரியான ஹைலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முக்கியமான கருத்துக்களையெல்லாம் எடுத்து அருட்பாடல்களில் கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அருட்பாடல்கள் படிக்கிற போது மனசுக்கு இதமாக இருக்கும். இந்த மற்ற பாடல்களை இந்த நூல்களையெல்லாம் படிக்கிறப்போ சுவாமிகள் எவ்வளவு அழகாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தோணும். அதனால் நான் இந்த பதிவுகளை போட ஆரம்பித்தேன். இந்த புருவ நடுவில் கண்ணை வையி அப்படின்னு ஒரு நாசி நுனியால் பாரு, நாவி நுனியை மேலே வையின்னு சொல்லிட்டாரு. அதை எப்படியெல்லாம் வைக்கணும்னு இவர் விளக்குறாருன்றது தான் இந்த பதிவோட வெகு சிறப்பு. இந்த திருமூலர் சொல்லியிருக்கிறது வெகு சிறப்பு. தியானிப்பவர்க்கு கேட்கும் ஒலிகள் அப்படின்னு சொல்கிறார். அந்த தியானத்திலேயே அடுத்த கருத்தாக சொல்கிறாரு. மணி, கடல், யானை, வார்குழல் மேகம், அணி வண்டு, தும்பி, வளை, பேரிகை, யாழ், எத்தனை கருவிகள் இசை தரக்கூடிய எத்தனை இசையை சொல்கிறார் பாருங்க. தணிந்து எழு நாதங்கள் தாம் இவை பத்தும் பணிந்தவர்க்கு அல்லது பார்க்க ஒண்ணாதே. இந்த பார்க்கறதுக்கே முடியாது. யாருக்கு பார்க்க முடியும்னா இந்த நாவி நுனிய நாசி நு நுனி மேலே வச்சு புருவ மத்தியில் பார்வையை செலுத்தி இதை ஒரு சாதனமாக ஒரு வழியாக முயற்சி செய்து, எந்த ஒரு விஷயமும் முயற்சி இல்லாமல் கிடைக்காது. இது பெரிய பலன். அப்போ பெரிய முயற்சி இருக்கணும். இந்த முயற்சியை செய்தால் இது கிடைக்கும். இதை தான் அவங்க சொல்ல முடியும். லட்டு இனிப்பாக இருக்கும்னு அவங்க சொல்கிறாங்க. எடுத்து சாப்பிட்றவங்களுக்கு தானே அந்த இனிப்பை உணர முடியும். லட்டை பற்றி ஆறு மாதம் விளக்குனாலும் லட்டு எப்படி இருக்கும்னு சாப்பிடாதவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதை தான் திருமூல நாயனார் இதை பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். பண்ணால் என்ன பலன் அப்படின்னு விளக்கி சொல்லிட்டு போகிறாரு. என்னென்ன சத்தம் வரும் கேட்குமா அப்படின்னா, சேரமான் பெருமாள் நாயனாருக்கு இறைவனுடைய சிலம்பொலி சத்தம் கேட்குமா. அவர் கேட்ட பிறகு தான் அதை ஆகாரமே எடுத்து போகிறான். அது மாதிரி நிறைய மெய்யடியார்கள் இருந்திருக்காங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மன் கதையில் திருச்செந்தூரில் மணி அடி அடி மணி ஒலி கேட்டு அந்த சத்தம் தன் காதுக்கு கேட்குறப்ப தான் உணவு எடுத்துப்பானா வீரபாண்டிய கட்டபொம்மன். அந்த அளவுக்கு முருக பக்தன். அது மா அது வந்து கோவில் மணி, வீரபாண்டிய கட்டபொம்மனே வாங்கி கொடுத்த மணி. அந்த மணி ஓசைக்காக ஒரு மன்னன் அப்படி காத்துக்கிட்டு இருந்தான், அதுக்கப்புறம் சாப்பிட்றது அப்படின்னு. அது போல் இது வெளியில் கேட்குற ஒலி அல்ல, இந்த ஒலி ஓசை மணி, அந்த மணியோட கோவில் மணியோட ஓசை, கடலில் இருக்கிற அலை ஓசை, யானையுடைய ஓசை. ஆக வார்குழல் மேகம், அணி வண்டு தும்பி வளை பேரிகை யாழ், தனித்தெழு நாதங்கள் தாம் இவை பத்தும் பணிந்தவர்க்கு அல்லது பார்க்க ஒண்ணாதே. இங்கே கேட்க ஒண்ணாதேன்னு சொல்லலை பாருங்க, பார்க்க ஒண்ணாதே அப்படின்னு சொல்கிறார். கேட்கறதுன்னா இந்த புறச்செவியால் கேட்டால் தான் கேட்க ஒண்ணாதேன்னு அவர் சொல்லியிருப்பார். இந்த புறச்செவிக்கு அங்கே வேலை இல்லை, இது உணரக்கூடிய விஷயம். நம்முடைய மனம் இங்கே போகும் பொழுது சில அற்புதங்கள் நிகழும் பொழுது நம்முடைய உணர்வுக்கு அந்த ஒலிகள் தோன்றும். அதை யார் இறைவனை சிந்தனை பண்ணி உட்கார்றாங்களோ அவர்களுக்கு அல்லது பார்க்க ஒண்ணாதே. இப்போ இவங்க பார்க்குறாங்க, பார்த்து கேட்குறாங்க, அதாவது உணர்றாங்க. அதனால் கேட்க ஒண்ணாதே, பார்க்க ஒண்ணாதே அப்படின்னு சொல்லிட்டார். மற்றவங்களுக்கு கேட்கவும் ஒண்ணாது, பார்க்கவும் ஒண்ணாது. இவங்களுக்கு கேட்கும். எங்கே கேட்கும்? உணர்வில் கேட்கும். அடுத்த தலைப்பில் சொல்கிறாரு, மன உறுதியுடையவர் கேட்கும் ஒலிகள். இப்போது தியானத்தில் உட்கார்ந்தா கேட்கிற ஒலிகள் சொன்னார், தியானத்தில் உட்கார்றவங்களுக்கு. இப்போ மன உறுதி உடையவர் கேட்கும் ஒலிகள் சொல்கிறாரு. கடலொடு மேகம் களிரொடும் ஓசை அடையெழும் வீணை அண்டரண்டத்து சுடர் மனு வேணி சுரி சங்கின் ஓசை திடம் அறி யோக யோகிக்கல்லால் தெரியாதே அப்படின்னு சொல்கிறார். அதில் இதில் வந்து புதுசாக இன்னொன்று என்னென்னா சங்கு ஓசை, சங்கின் ஓசை இங்கே அதிகமாக சொல்கிறார். திருமால் கையில் இருக்கிற சங்கின் ஓசை திடம் அறி யோகிக்கல்லால் தெரியாதே. அந்த ஓசைகள் முன்னாடி சொன்ன தியானத்தில் அமர்றவர்கள் அமர்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓசைகளோட சங்கோசையும் சேர்த்து சொல்கிறார்.
இதையெல்லாம் கடல், மேகம், யானை என்பனவற்றின் ஓசையும் கம்பியின் இறுக்கத்தால் வீணையில் உண்டாக்கும் நாதமும் வானத்தில் அமைந்துள்ள மறை ஒலி சுருங்கிய வாயையுடைய சங்கு என்பதன் ஓசையும் ஆகியவற்றை திடமாய் அறிய வல்ல யோகியர்க்கே அல்லாது மற்றவரால் அறிய இயலாது. சத்தம் கேட்கும், யார் உட்கார்ந்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கேட்கும், பக்கத்தில் யார் இருந்தாலும் தெரியாது. திருஞான சம்பந்தருக்கு உமையம்மையும் பெருமானும் வந்து பால் கொடுத்தப்போ பக்கத்தில் அவங்க அப்பா வந்து கேட்குறாரு, யார் உனக்கு இந்த பால் கொடுத்ததுன்னு. தோ தோடுடைய செவியன் அவர் தான் வந்தார் கொடுத்தாருன்னா, அவங்க அப்பா கண்ணுக்கு தோடுடைய செவிய செவியன் தெரியல, அம்மை தெரியல. அது மாதிரி பக்கத்தில் இருந்தால் கூட அவங்களுக்கு கேட்காது, மற்றவரால் அறிய இயலாது அப்படின்னு சொல்கிறார். சிவம் எல்லாவற்றிலும் நாதமாய் விளங்குவான். நாத விந்து கலாதி நமோ நம இல்லையா, அந்த நாதமாக விளங்கக்கூடியவன் இறைவன். ஈசன் இயல்பும் இமையவர் ஈட்டமும் பாசம் இயங்கும் பரிந்து உயிராய் நிற்கும் ஓசை அதன் மணம் போல விடுவதோர் ஓசையாம் ஈசன் உணர வல்லார்க்கே. இறைவனின் இயல்பும் தேவர் கூட்டச் சேர்க்கையும் பாசத்தின் இயற் இயக்கமும் பாசத்தை விட்ட உயிராய் நிற்பதும் நாதமாகும். அதை உணரும் வல்லமை உடையவர்கட்கு பூவில் வெளிப்படும் நறுமணம் போல். பூவில் மணம் இருக்குது, அது வெளியில் தெரியுமா? தெரியாது. யாருக்கு முகரக்கூடிய பாக்கியம் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த பூவோட நறுமணம் தெரியும். அதுக்கு முன்னாடி இருந்துதா? இல்லை. இப்போது எங்கேருந்தோ அந்த மலர்ற நேரத்தில் வந்து உட்காருதில்ல அந்த நறுமணம். மொட்டா இருக்கிறப்ப எந்த பூவையானும் நீங்களாக அந்த மடலை விரித்து பாருங்கள், மணம் வருதான்னு. கட்டாயமாக இருக்காது. ஒரு முல்லை மொட்டை எடுத்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள், மலர போகிற சமயத்தில் அந்த வாசம் வரும். மலர்றதுக்கு முன்னாடி முதல் நாள் எடுத்து பார்த்தா இந்த வாசம் அதில் இருக்காது. அது மாதிரி அதை உணரும் வல்லமை உடையவர்களுக்கு அது அந்த டைமில் கொடுப்பார் இறைவன். அது அதுக்குரிய நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்து வைப்பார். பூவில் வெளிப்படும் நறுமணம் போல் நாதத்தில் இறைவன் விளங்குகிறான். பூக்குள்ளே தான் அந்த ம மணம் இருந்தது, ஆனால் தெரிஞ்சுதா? தெரியல. அதுக்கு எப்போ அந்த பக்குவம் வருதோ அப்போ அந்த நறுமணம் தெரியுது இல்லையா? அது போல் இறைவன் நமக்குள்ளே இருக்கார். ஆனால் எப்போ தெரிவார்னா, எப்படி மலரில் மணம் வந்து சேருதோ அது போல் அந்த பக்குவம், அந்த நிலை, அந்த தியானம் பண்ணுற உறுதி அதெல்லாம் நமக்கு வர்றப்போ இறைவன் அந்த மலரில் மணம் போல நமக்கு நாதத்தில் இறைவன் விளங்குகிறான் என்பது நமக்கு விளங்க வரும் அப்படின்னு சொல்கிறார்.
நீலகண்ட பெருமான் நாத முடிவில் உள்ளமை. நாத முடிவிலே நல்லாள் இருப்பது, நாத முடிவிலே நல் யோகம் இருப்பது, நாத முடிவிலே நாட்டம் இருப்பது, நாத முடிவிலே நஞ்சுண்ட கண்டனே. நாத தத்துவம் முடிந்த இடத்தில் பராசக்தி இருக்கிறாள். அங்கு யோகத்தின் முடிவு உள்ளது. நாதம் முடியும் இடத்தில் நம் மனம் பதியும். நாதம் முடியும் இடத்தில் நம் மனம் பதியும். அங்கு நீலகண்ட பெருமான் விளங்குவான். நம்ம அந்த ஓசையை கேட்குறப்போ அந்த ஓசை முடிகிற இடத்துல பரம்பொருள் விளங்குவான். இதெல்லாம் அனுபவப்பட்டால் மட்டுமே புரிஞ்சிக்கக்கூடிய, முழுமையாக புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். ஆனால் ஆசைப்படுறவங்க முயற்சி பண்ணுற அளவுக்கு திருமூல நாயனார் விளக்கமாக சொல்லியிருக்கார். ஒரு முயற்சி பண்ணணும்னா என்ன, எப்படி அப்படின்னு தெரிஞ்சு தானே பண்ணணும். அதுக்கு இவர் ரொம்ப பேருபகாரம் பண்ணுறார். இறைவன் திருவடியை அடையுமாறு உதிக்கின்ற ஆறினும் உள்ளங்கி ஐந்தும் துதிக்கின்ற தேசுடை தூங்கு இருள் நீக்கி நீங்கி அதிக்கின்ற ஐவருள் நாதம் ஒடுங்க கதிக்கொன்றை ஈசன் கழல் சேரலாமே அப்படின்னு சொல்கிறார். ஆறு ஆதாரங்களில் தோன்றும் ஐந்து வகை தீயும் துதிக்கின்ற ஒளியுடன் கூடிய நீல ஒளியை அகன்று இயங்குகின்ற ஐந்து தன்மாத்திரைகளில் ஒன்றான சத்தம் ஒடுங்க செம் பொன் ஒளியில் விளங்கும் இறைவன் திருவடியை சேரலாம். நாதம் சத்தம் எல்லாம் ஒரு தன்மாத்திரையில் ஐந்து தன்மாத்திரைகளில் ஒன்றான சத்தம் ஒடுங்குற சமயத்தில், அதாவது இப்போ முதல்ல இந்த சத்தமெல்லாம் கேட்கும் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது ஆரம்பம். அந்த ஒலிகள் அந்த ஓசைகள்லாம் அடங்குற டைமில், அடங்குற நிலை, அடங்குற டைம் முக்கியம் இல்லை, அடங்குற நிலையில் இறைவனுடைய தரிசனம் ஈசன் கழல் சேரலாமே அப்படின்னு சொல்கிறார். மிக அற்புதமான இந்த விஷயத்தை இன்னும் நம்ம நிறைய தெளிவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் இன்னும் நிறைய விஷயங்கள் பார்ப்போம். இன்னும் இருக்குது, அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.